அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அவ்வை பாட்டி பற்றி தான் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே ஔவையார் அளவுக்கு புகழ்பெற்ற பெண் புலவர் யாருமே இல்லை. இவர் பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னர் தமிழகத்தில் வாழ்ந்தவர் என்று அறியப்படுகிறது. ஆதி பகவன் என்னும் தம்பதிக்கு ஏழாவது குழந்தையாக அவ்வை பானரகத்தில் பிறந்தார் என்று சொல்லப்படுது. ஆனால் இவரின் படைப்புகளின் காலகட்டங்களையும் மற்ற புலவர்களின் காலகட்டங்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் அவ்வை பீராட்டியார் காலத்தை வென்று வாழ்ந்தவர் என்று கணிக்க முடிகிறது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக அரசன் அதியமான் அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்த கதை கூறப்படுகின்றது. அதியமான் நெடுமான் அஞ்சி தகடூரை ஆண்ட பெரும் வீரன். இவர் அவ்வையிடம் அன்பு பாராட்டி அவரால் பல பாடல்களை பாடப்பெற்ற நல்லவர். வள்ளல் குணத்திலும் மிகவும் புகழ் பெற்றவர் இவர். அவ்வையின் அன்புக்கு பாத்திரமானவர். அவரால் பல பாடல்கள் பாடப்பெறும் வாய்ப்பும் பெற்றவர். இவருடைய புகழை கண்டு பொறாமை கொண்ட சேர சோழ பாண்டியர்கள் மற்றும் மற்ற குறுநில மன்னர்கள் அவர் மீது யுத்தம் நடத்த திட்டம் தீட்டினார்கள். அப்பொழுது அங்கு எதர்ச்சியாக வந்த அவ்வை விஷயமறிந்து அவர்களுக்கு அறிவுரை கூறுறாங்க. மிகவும் நல்லவனான அதியமானை வஞ்சிப்பதன் மூலம் அவர்களுக்கு நன்மை வராது என்றும் நல்லவனை அழித்தால் அவப்பெயர் மட்டும் மிஞ்சும் என்றும் எடுத்து சொல்றாங்க. அவ்வையின் மேல் மதிப்பு கொண்ட அவர்கள் உண்மையை உணர்ந்து போரிடும் எண்ணத்தை கைவிடுறாங்க. அதுக்கு பிறகு ஔவையார் அதியமான் நெடுமான் அஞ்சியை பார்க்க தகடூருக்கு வராங்க. அவ்வையை அன்போடு வரவேற்று உபசரிக்கிறார் மன்னர் அதியமான். அப்பொழுதுதான் மன்னர் ஒரு நெல்லிக்கனியை அவ்வைக்கு கொடுத்து அதை உண்ணும்படி வற்புறுத்துறாரு. அவ்வையும் அதை சாப்பிடுறாங்க. அந்த நெல்லிக்கனியின் சுவை வித்தியாசமாக இருந்ததுனால அவ்வை அதியமான் கிட்ட அந்த கனியை பற்றி விசாரிக்கிறாங்க. அது ஒரு அதிசய நெல்லிக்கனி என்றும் அதை சாப்பிடுறவங்க நீண்ட காலம் வாழ்வார்கள் என்றும் சொல்றாரு அதியமான். அதுக்கு அவ்வை, வயதான எனக்கு எதற்கு இந்த கனி, நீதானே இதை சாப்பிட்டு நீண்ட காலம் வாழ வேண்டும் என கேட்கிறாங்க. அதற்கு மன்னன் அதியமான், அவ்வை பீராட்டியாரே, என் போன்ற ஒரு மன்னன் நீண்ட காலம் வாழ்வதை காட்டிலும் உம்மை போன்ற தமிழ் புலவர் நெடுகாலம் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்வதே சிறந்தது என்று சொல்றாரு. அதன் பின்னர் அவ்வை நெடுங்காலம் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுது. அவரோடு மாவீரனும் சிறந்த தமிழ் நெஞ்சனும் ஆகிய அரசன் அதியமான் நெடுமான் அஞ்சியின் புகழும் அவ்வையுடன் வாழ்கிறது. இத்தமிழ் மூதாட்டியின் பெயர் அகர வரிசையில் பதினோராம் எழுத்தாகிய அவ் என்னும் எழுத்தில் துவங்கும் அவ்வை என்ற பெயர். அவ்வை என்ற பெயர் அவ்வா என்ற சொல்லின் திரிபாக கருதப்படுகிறது. அதன் பொருள் மூதாட்டி அல்லது தவப்பெண் என்பதாகும். அது மட்டும் இல்லாமல் அவ்வை எனும் சொல் வயது அல்லது அறிவாற்றல் ஆகியவற்றின் முதிர்ச்சி பெற்றவருக்கு வழங்கப்படும் குறியீடாகவும் அமைந்துள்ளது. வரலாற்று ஆசிரியர்களின் கூற்றின்படி பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கு முன் அவ்வை எனும் பெயருடனும் ஒருமித்த குணாதிசயங்களோடும் புலமையோடும் வெவ்வேறு காலகட்டங்களில் மூன்றுக்கும் மேற்பட்ட அவ்வை தமிழகத்தில் வாழ்ந்து கவிபாடி சென்றுள்ளனர் என்று தெரிவிக்கின்றனர். இதில் முதலாம் அவ்வை கடைச்சங்க காலத்தில் வள்ளுவர், நக்கீரர் போன்றோரின் காலகட்டத்தில் வாழ்ந்ததாகவும், இரண்டாம் அவ்வை பக்தி இலக்கிய புலவர்களாகிய சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார் காலத்தில் வாழ்ந்ததாகவும், மூன்றாம் அவ்வை கம்பர், புகழேந்தி, சேக்கிழார் போன்றோர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பதினாலாம் நூற்றாண்டுக்கும் பதினெட்டாம் நூற்றாண்டுக்கும் இடையில் இருந்த காலகட்டத்தில் மேலும் இரண்டு அவ்வை வாழ்ந்தனர் என்பது வரலாறு கூறுகிறது. மனித வாழ்வுக்கேற்ற மகத்தான தத்துவங்களை வாரி வழங்கிய அவ்வை பிறவிலேயே தமிழறிவுடன் பிறந்தவர். பெற்றோரிடத்தில் வளராதவர், பாணரகத்தில் வளர்ந்தவர், சிவபரத்துவம் தெளிந்தவர், லௌகீகம் வைதீகம் இரண்டும் தெரிந்தவர், உள்ளம் உண்மை மொழி ஆகியவற்றில் உயர்ந்தவர், பலரை பற்றி கவி பாடி பரிசு பெற்றவர், அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நான்கும் புரிந்தவர். இந்த அனைத்து சிறப்பும் அனைத்து அவ்வைகளிலும் ஒருமித்து இருந்ததாக கூறப்படுகிறது. அவ்வை எழுதிய நூல்கள்: ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, ஞானக்குரல், நாலு கோடி பாடல்கள், நல்வழி நாற்பது, அசதிக்கோவை, விநாயகர் அகவல் ஆகும். இந்த அனைத்து நூல்களும் உலகுக்கு நற்கருத்தை கூறி மக்களை நலமுடன் வாழச் செய்கின்றன. இத்துடன் இப்பதிவு முடிவடைகிறது. மீண்டும் இதே போல நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.